நீங்கள் அரசு பள்ளி ஆசிரியரா? சிறப்பு TET தேர்வில் முதல் முயற்சியிலே வெற்றி பெற ஆசைப்படுறீங்களா? அப்போது இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற பிடிஎஃப்பை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. காரணம், நான் ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, மூணு முறை டெட் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டேன். கடைசியாக இந்த பிடிஎஃப்பில் இருக்கிற குறிப்புகளை படித்ததுக்கப்புறம் தான் டெட் எக்ஸாமே ஈஸியாக பாஸ் பண்ணேன். அதுவும் அதிக மதிப்பெண்ணோட பாஸ் பண்ணிட்டேன். இப்போது இந்த பிடிஎஃப்பை நான் உங்ககிட்ட தரப்போகிறேன். நீங்களும் இந்த பிடிஎஃப்பில் இருக்கிற குறிப்புகளை படித்து உங்களோட சிறப்பு டெட் தேர்வில் அதிக மதிப்பெண்ணோட தேர்ச்சி பெற முயற்சி பண்ணுங்கள். இந்த பிடிஎஃப்பில் என்னென்ன பாடங்கள் வரும்னா, தமிழ் இலக்கணம் 6லேருந்து 10ஆம் வகுப்பு வரை இருக்கிற இலக்கண பாடங்கள் எல்லாமே இந்த பிடிஎஃப்பில் வந்துடும். அடுத்தது உளவியல். உளவியல் பொறுத்த வரைக்கும் முந்தைய ஆண்டு வினா விடைகளின் தொகுப்பு மட்டும்தான் இருக்கும். அடுத்தது கணிதம். கணிதம் எடுத்துக்கிட்டால் முக்கியமான 15 தலைப்புகள் மட்டும்தான் பிடிஎஃப்பில் வரும். உங்களுக்கு இந்த பிடிஎஃப் தேவைப்பட்டால் இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள்.